எல்லாருக்கும் இருக்கும். பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டேங்கிறது உங்கள் Prakrishi homemaker channel. வாரத்தில் நான் 2 நாள் தாங்க இட்லி செய்கிறேன். அதுக்கே நான் அவ்வளோ திட்டு வாங்குறேன். நீங்கள் என்னடா இட்லி ரெசிபியாக போடுறீங்கன்னு தானே நினைக்கிறீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இட்லி இல்லைங்க, இல்லை ரைஸே கிடையாது. இது டயபெட்டிஸ்க்கு ஏற்ற ஃபுட். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. அதுக்கு அதே கப்பில் கால் கப் கருப்பு கொண்டக்கடலை, கால் கப் கருப்பு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், இதை அலம்பிட்டு 5 ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க.
Later.
5 hours கழிச்சு திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா ஊறி வந்திருக்கு. இது நார்மலாக இட்லி அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு எப்பவும் போல் உப்பு போட்டு நல்லா கரைச்சிட்டு கையிலே கரைச்சிட்டு மூடி வச்சுருங்க.
The next day.
அடுத்த நாள் காலையில் திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக மாவு நல்லா பொங்கி வந்திருக்கும். பாருங்கள், வாவ், நல்லா ஃபெர்மெண்ட் ஆயிருக்கு. இந்த மாவு எடுத்து அப்படியே நார்மலாக இட்லி ஊற்றுற மாதிரி ஊற்றுங்க, எண்ணெய் தடவிட்டு. ஆனால் நார்மல் இட்லி 10 மினிட்ஸ் வேக வைப்பீங்களா, இது நீங்கள் 20 மினிட்ஸ் வேக வைங்க. சூப்பரான ப்ரோட்டீன் ரிச் பாருங்கள், ஆவி பறக்க பறக்க இட்லி ரெடி. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சை பயிர்லேயும் கருப்புளுந்துலையும் மட்டும் செஞ்ச இட்லி. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதுக்கு நீங்கள் கார சட்னி, தக்காளி சட்னியும் ட்ரை பண்ணுங்கள். அந்த டேவே நீங்கள் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க.